ஹாய், வணக்கம். இனி வரக்கூடிய தொகுப்புகளில் காமத்தை பற்றின ஒரு தெளிவான சிந்தனையை பற்றி உரையாடலான்னு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பற்றி பகிரலான்னு இருக்கேன். இன்றைய இணையதளங்களும் இதர சோஷியல் மீடியாக்களும் சமுதாயத்தை ஒரு திசையை நோக்கி கூட்டிக்கிட்டு போயிட்டுருக்கு. இதை இப்போவே மீட்டு எடுக்கலைன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் விட ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ஸை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். நம் பின் தலைமுறைகளும் சரி, இப்போ இருக்க தலைமுறையும் சரி, ஆல்ரெடி நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு அறியாமையினால் நடக்கக்கூடிய தவறுகள். அந்த தவறுகளால் அனுபவிக்கக்கூடிய பின் விளைவுகள் ரொம்ப மோசமானதாகவும் வாழ்க்கையே விரயமாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை நம்ம தடுத்துக்கிறது, எந்த விதத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, நம்ம முன் மூதாதையர்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தாங்க, இப்போ எப்படி இருந்துகிட்ருக்காங்க, ஒரு ஒரு பிம்பத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஃபேக்கான ஒரு லைஃப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். உண்மையான விஷயத்தை நம்ம அனுபவிக்க தெரியலை. அதற்கான தெளிவான சிந்தனையும் கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். Stay with me. Thanks.